அஸ்ஸலாமு அலைக்கும். appam mavu recipe பார்க்கலாம் வாங்க. 1.5 கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே கிளாஸில் 1/4 கிளாஸ் உளுந்து எடுத்திருக்கேன். அதே கிளாஸில் 1/4 கிளாஸ்க்கு சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். 3 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 3 வாட்டி 4 வாட்டி நல்லா அலசிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க ஒரு 3 மணி நேரம். நல்லா இந்த மாதிரி ஊறிடும். பார்த்திங்களா, நல்லா வெள்ளையாக இருக்கா? இந்த மாதிரி நல்லா ஊறிடணும். ஊறிட்ட பிறகு கொஞ்சமாக இருந்தால் மிக்சியில் அரைச்சிக்கோங்க, அப்படி இல்லைன்னா கிரைண்டரில் போட்டுக்கோங்க. நான் இப்போ கிரைண்டரில் போட்டேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நான் இதை ஒரு பவுலில் ஊற்றிட்டேன். இதை நான் நைட்டு அரைச்சது. இப்போ காலையில் நீங்கள் பார்க்கும்போது நல்லா பொங்கி இருக்கும். இந்த மாதிரி நல்லா பொங்கி இருந்தால் தான் appam நல்லா வரும். இதில் சோடா மாவுலாம் நான் போட மாட்டேன். வெறும் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆப்பத்துக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இப்போ வாங்க appam ஊற்றி பார்க்கலாம். இதில் நான் 2 குழிக்கரண்டி அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நடுவில் புஸ்ஸுன்னு இருக்கும். இப்போ நம்ம appam ரெடி. இதுக்கு தேங்காய் பால் தான் சூப்பர் காம்பினேஷன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.